ஒரு முறை பூச்சி மருந்து கொடுத்தீங்கன்னா அடுத்த மூணு வருஷத்துக்கு கொடுக்க வேண்டாம். ஏன் பூச்சி வருது அப்படின்றத முதல் யோசிங்க. குட்டியாக வெள்ளையாக இருக்கும், அந்த பூச்சி தான் அடிக்கடி வரும். நீங்கள் பூச்சி மருந்து கொடுத்தாலுமே கூட ஒரு வாரத்தில் திருப்பி வந்துடும் அது. ஏன் அப்படின்னா இந்திய திருநாட்டில் பூச்சி வந்து எல்லார் வயிற்றுலையும் இருக்குது. அதை எப்படி தடுக்க முடியும்? எப்பயுமே நான் ஒரு குழந்தைக்கு பூச்சி மருந்து கொடுக்கும்போது அவங்க வீட்டில் எத்தனை பேர் இருப்பாங்கன்னு கேட்பேன். ஒரு தாத்தா, ஒரு பாட்டி, அப்பா, அம்மா, மூணு வயசுக்கு மேற்பட்ட குழந்தை அதுன்னா ஆறு மாத்திரை, ஆறு மாத்திரையை இரவில் எல்லாரும் ஒரே டைம் எடுத்துக்கணும். கழிப்பறை கிட்ட ஒரு லைஃப் பாய் சோப்போ எதையோ ஒன்று வச்சிடணும். மற்ற நேரத்தில் கை சோப் போட்டு கழுவணும்னு கூட சொல்ல மாட்டேன். ஆனால் மலம் கழித்து விட்டு வரும் பொழுது கை சோப் போட்டு கழுவணும். இன்னொரு முக்கியமான ப்ராக்டிஸ், அந்த குழந்தை வாலிப பருவம் வர்ற வரைக்கும், இது நிறைய பேர் தப்பாக கூட இருக்கலாம், அதோட தட்டு, அதோட டம்ளர் அதை நம்ம தொடக்கூடாது. அட்லீஸ்ட் அஞ்சு வயசு வரைக்கும். நம்ம எடுத்து போடும்போது மலம் கழிச்சிட்டு இப்படி வந்து கழுவும்போது இங்கெல்லாம் நகை எடுக்கல பூச்சி ஒட்டிகிட்டு இருக்கும். ஏன்னா அது ரொம்ப காமன் கொஸ்டின். அந்த பூச்சி ஒட்டிகிட்டு இருக்கும்பொழுது அந்த முட்டைகள் திருப்பி சோறு அள்ளி நீங்கள் கொடுக்கும்போது உள்ளர போயிட்டு பொரிஞ்சு பூச்சா வந்துடும். ஆகையினால யாருன்னா ஒருத்தர் தான் குழந்தைக்கு சோறு ஊட்டணும். ஊட்டுறதுக்கு முந்தி அந்த தாயோ பாட்டியோ சோப் போட்டு நல்லா கழுவணும், நகம் இருக்கக்கூடாது. ஒரு முறை நீங்கள் மருந்து கொடுத்துட்றீங்க, ப்ரிவெண்ட் எப்படி பண்ணுவீங்க? நோய்வாய்ப்படுறது சகஜம், மறுபடியும் நோய் வரக்கூடாது. நோய் தவிர்த்தல் நலம், புரியுதா? ஆகையினால பூச்சி மருந்து கொடுத்துட்டே இருக்கணும்னு என்ன நினைக்காதீங்க. மாதம் ஒரு முறை அந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேப்பிலை ரெண்டு வேப்பிலை நல்லா தண்ணியில் நல்லா கசக்கிட்டே இருந்தீங்கன்னா கசப்பு தண்ணி வந்துடும். கொஞ்சம் பாலாடையில் ஊற்றி விட்டுருங்க. புரியுதுங்களா?